இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் என்பது இதுவரையிலும் நடைபெறாத அளவுக்கு ஒரு வித்தியாசமான தேர்தலாக நடைபெறும். எத்தனை அணிகள், யாரோடு யார் என்பதை நாம் விசிகா தொடர்பில் பிரச்சனை வர்ற போது ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காதீங்க, முடியலைன்னா வெளியில் போங்க அப்படின்னு திமுக தலைமை சொன்னதாகவெல்லாம் நமக்கு தகவல்கள் கிடைச்சது.
ம்.
இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வெற்றி பெறும்னு கூட ஒரு இடத்துலையும் சொல்லலை, திமுக வெற்றி பெறும் வரவே அதுவே அதுவே சொல்ல தேர்தலில் வெற்றி பெற்று திமுக அது ஒரு சாதனையை படைத்து விட்டது.
ம். இந்த கூட்டணின்ற விஷயங்களே அவங்க சொல்லல.
இந்த ஆட்சி கட்சியை மீண்டும் தொடர்ந்து ஆட்சி என்கிற நிலைப்பாடு இதுவரைக்கும் திமுகவுக்கு வரல. இந்த முறை அதை அமைத்தே தீரணும் அப்படிங்கிறாங்க. தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் மாநாடு முடிந்த அடுத்த ஒன்று இரண்டு நாட்களிலேயே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் திரு விஜய் அவர்களோடு கூட்டணி வைக்கலாம் அப்படின்னு பேச்சுவார்த்தை நடக்கிறது. நாற்பது இடங்கள் உங்களுக்கு தருகிறோம். விடுதலை சிறுத்தைகளே இரட்டை இலக்கம் கேட்பதாக சொல்கிறாங்க. இந்த முறை அதிகபட்சமாக ஒரு பதினைந்து இடங்கள், இருபத்தஞ்சி முப்பதுன்னு வன்னியரசு போன்றவங்க சொன்னாங்க. ஆட்சியில் பங்குன்னு வேணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க தரப்புலேருந்து முயற்சிகள் மேற்கொள்வதாக சொல்கிறாங்க. அது என்ன திமுக எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்ளும் என்று தெரியவில்லை. ஒருபோதும் கூட்டணி ஆட்சிங்கிற அந்த நிலைப்பாட்டிற்கு அதிமுக போகாது என்று தான் நான் கருதுகிறேன். மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து அங்கே பாஜக ஆட்சி, இந்த ரெண்டு பேரையும் எதிர்த்து நம்ம அரசியல் நடத்துறது நமக்கு பாதுகாப்பானதாக இருக்காதுங்கிற அந்த உணர்வு அதிமுகவில் பயணிக்கிறவர்களுக்கு இருக்கிறது.
Taste Daily. Taste the Daily.
Naadhas Media வணக்கம். அரசியல் பல பரபரப்பான கட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறது. அது குறித்து விவாதிக்க மூத்த பத்திரிகையாளர் திரு துரைகருணா அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் சிவதரா.
ஆஹ் இப்போ தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் பல இடங்கள்ல முன்னாடி நிற்க வச்சு அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஆஹ் அதிமுகவோட கூட்டணி வந்து வைக்கிறதுக்கு விஜய் தரப்பு வந்து முயற்சி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு மூத்த பத்திரிகையாளர் ஐயநாதன் அவர்கள் ஒரு சில இடங்கள்ல சொல்லியிருந்தாரு. ஆஹ் இது சார்ந்த தகவல் ஏதாவது உங்களுக்கு தெரியுங்களா?
தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் மாநாடு முடிந்த அடுத்த ஒன்று இரண்டு நாட்களிலேயே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் திரு விஜய் அவர்களோடு கூட்டணி வைக்கலாம் அப்படின்னு பேச்சுவார்த்தை நடக்கிறது. நாற்பது இடங்கள் உங்களுக்கு தருகிறோம் அப்படிங்கிற மாதிரி அதிமுகவிலிருந்து தூது போனதாக பரவலாக செய்தி வெளியானது. பத்திரிகைகளில், ஊடகங்களில், வார இதழ்களில் இந்த செய்தி வந்த உடனே அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர், தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் வந்து இல்லை, நாங்கள் வந்து அதிமுகவெல்லாம் கூட்டணி வைக்கலை அப்படின்றார். அதுவே அதிமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு பின்னடைவு தான் அப்படின்னு நான் பார்க்குறேன். ஏன்னா Dravida Munnetra Kazhagam, Anna Dravida Munnetra Kazhagam இந்த இரண்டு பெரும் அரசியல் கட்சி தான் தமிழ்நாட்டில் வெற்றி தோல்வி, ஆட்சி அதிகாரத்திற்கு வருவதற்கான வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிறது. இவர்களை தேடி தான் மற்ற கட்சிகள் வருவாங்க வருவாங்க.
சின்ன சின்ன கட்சி தான் புதுசாக ஆரம்பிச்ச கட்சிகள்.
ஆனால் திரு விஜய்க்கு என்ன வாக்கு சதவீதம், என்ன ஆதரவு அவருக்கு இருக்கிறது தெரியலை. ஆனால் இளைஞர்கள் மத்தியில், அவருடைய ரசிகர்கள் மத்தியில் அவருக்கு ஒரு பெரிய செல்வாக்கு இருக்குது. அதனால் ஒரு பத்து பன்னெண்டு சதவீதம் வாக்குகளாவது அவர் பெறுவார் என்கிற நம்பிக்கையில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த முயற்சியை மேற்கொண்டதாக அந்த தரப்புலையும் சொன்னாங்க, தவெக தரப்புலையுமே சொல்லியிருந்தாங்க. ஆனால் உடனடியாக அவர் மறுத்துட்டார். ஆனாலும் இப்போது மீண்டும் அந்த பேச்சுவார்த்தை தொடங்கி இருப்பதாக சொல்கிறாங்க. தமிழக வெற்றி கழகம், விடுதலை சிறுத்தைகள், அதிமுக, இன்னும் வருகிற ஒன்று ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து அவங்களோடய இணைந்து தேர்தலை எதிர்கொள்ளலாம் அப்படிங்கிற வியூகம் இன்னொரு பக்கம் இருக்குது.
ம்.
இன்னொரு பக்கம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மத்திய தலைமை, மாநில தலைமைகள் அதிமுகவோடு இணைந்து பயணித்தால்தான் திமுகவை தேர்தல் களத்தில் நாம் வெற்றி பெற முடியும் வெற்றி பெற முடியும். அந்த நிலைப்பாட்டிற்காக ஒரு ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்கி மீண்டும் ஒரு வலிமையான கூட்டணியை ஏற்படுத்துவோம். பாமக, தேமுதிக போன்ற கட்சிகள் எல்லாம் கொண்டோம்னா அந்த திமுக அணிக்கு ஒரு இணையான ஒரு வலுவான கூட்டணியாக அமைக்கும்னு அவங்க ஒரு பக்கம் வியூகம் வகுத்து கொண்டிருக்கிறார்கள். இதை தாண்டி திராவிட முன்னேற்ற கழகத்திலே பயணிக்கிற அரசியல் கட்சிகள் மத்தியிலுமே இந்த முறை கூடுதல் இடங்களை பெற்றுவிட வேண்டும் என்கிற கருத்தாக்கம் இருக்கிறது. காங்கிரஸ் கட்சி கிட்டத்தட்ட ஒரு அறுபது அறுபத்தி ரெண்டு தொகுதிகளில் திமுக திமுகவோடு போட்டியிட்ட காலம் உண்டு.
ம்.
எனவே அவர்கள் இந்த முறை மிக குறைந்த நாற்பது நாற்பத்தி ரெண்டு இடங்களும் கொடுத்து அவங்களை சமாதானப்படுத்திட்டாங்க. அதை தாண்டி அதிக இடங்களில் இப்போ ஒரு பத்து பதினைந்து தொகுதிகளுக்கு மேல் நின்ற பொது உடைமை கட்சிகளுக்கும் ஆறு இடங்கள் தான். ஒரு பத்து பன்னிரெண்டு தொகுதிகளில் நின்ற விடுதலை சிறுத்தைகளுக்குமே ஆறு இடங்கள் தான்.
ஆ ஆறு தொ ஆறு நின்று நாலு ஜெயிச்சிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம். மதிமுக ஒரு இருபது இருபத்தோரு இடங்கள் வரைக்குமே போட்டி போட்டிருக்கு கடந்த தேர்தல்களில், அவங்களுக்குமே ஆறு இடம் அப்படிங்கிற மாதிரி பிரதான கட்சிகள். ஆனால் இந்த முறை எல்லா அரசியல் கட்சிகளுமே இந்த தேர்தலில் இரட்டை இலக்கத்தில் போட்டியிட வேண்டும். இந்த சிறிய கட்சிகள் ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொகுதிகள் பெற வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சியும் முயற்சிக்கிறது.
ம்.
அப்போ இந்த பிரச்சனைகள் வருகிற பொழுது பேரம் பேசுவதற்கு கூடுதல் வாய்ப்பு இந்த கட்சிகளுக்கு இருக்குது. நாங்கள் இன்னொரு இடம் போயிடுவோம் அப்படின்னு பாரதிய
ம். ஏன்னா போன பாராளுமன்ற தேர்தலில் இதுதான் பேசப்பட்டது.
ஆமாம் ஆமாம்
அதிமுக இந்த கட்சிகள் போயிடும், திமுக தனித்து விட்டு போயிடும்ன்ற மாதிரி விஷயங்கள்லாம் பரவலாக பேசப்பட்டுச்சு.
ஆமாம். இப்போ இன்றைக்குமே எங்களுக்குள்ள விவாதங்கள் நடக்கலாம், எங்களுக்குள்ள மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கலாம். ஆனால் விலகிச் செல்வதற்கு வாய்ப்பில்லை, எங்களோடு தான் இருப்பார்கள் அப்படின்னு சொல்லி திராவிட முன்னேற்ற கழக தலைவர் திரு ஸ்டாலின் சொல்கிறார். இந்த பக்கமுமே நாங்கள் இப்போதைக்கு போக மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அரசியலில் எப்போது வேண்டுமானாலும் எது வேண்டுமானாலும் நடக்கலாம். வெற்றி அது ஆதாயபூர்வமான வெற்றியாக இருக்க வேண்டும் என்கிற கருத்தாக்கமும் நிச்சயமாக இருக்கும்.
ம்.
விடுதலை சிறுத்தைகளே இரட்டை இலக்கம் கேட்பதாக சொல்கிறாங்க. இந்த முறை அதிகபட்சமாக ஒரு பதினைந்து இடங்கள், இருபத்தஞ்சி முப்பதுன்னு வன்னியரசு போன்றவங்க சொன்னாங்க.
ம்.
ஆனால் நான் விசாரித்த வகையில் பதினைந்து இடம் அல்லது இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர் இருப்பதால் ஒரு பனிரெண்டு சட்டப்பேரவை தொகுதிகள் வேணும்.
ஆறு ஆறு
அது எட்டு, ஆமாம், எட்டு தொகுதிகள் வந்து நீங்கள் தனி தொகுதி கொடுத்துருங்க, நான்கு தொகுதிகள் பொது தொகுதி வேணும் அப்படிங்கிற மாதிரி.
பொது தொகுதி. ஏன்னா கடந்த முறை வாங்கின பொது தொகுதி ரெண்டு தொகுதியுமே விசிகா ஜெயிச்சிருந்தது. தோத்தது ரெண்டுமே தனி தொகுதி தான் தோத்துருந்தாங்க.
ஆமாம் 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 அதனால் கூடுதல் இடங்கள் பெறணுங்கிறாங்க. இதே கருத்தாக்கம் சிபிஐ, சிபிஎம், மதிமுக போன்ற கட்சிகளுக்கும் இருக்கிறது. இரட்டை இலக்கம் அது எப்படி இடப்பங்கீடு வரப்போகிறதுங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. அப்படி இடப்பங்கீடு அதிகமாக அவர்களுக்கு கொடுத்து விட்டு திமுக குறைவான இடங்களில் நின்னா பெரும்பான்மை கிடைக்காத நிலை வந்து கூட்டணி ஆட்சிங்கிற அந்த அந்த கான்செப்ட் போயிடுமோ அப்படிங்கிற பயம் இருக்குது. அது என்ன முடிவெடுக்க போகிறாங்கிறது நமக்கு அந்த மார்ச் ஏப்ரலுக்குள்ளே தெரியும்.
ஏன்னா அதை திருப்பி வந்து விஜய் காயினிங் பண்ணதுக்கு அப்புறமா அது ஒரு பரபரப்பான விஷயமாவே இருந்துகிட்டே இருக்கு. ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படின்ற ஒரு விஷயம்.
ஆமாம் ஆமாம், அதுதான் அதுதான். இப்போ விஜய் அவர்களுமே நாற்பது இடங்களை தாண்டி கிட்டத்தட்ட அறுபது இடங்கள் வேணும், ஆட்சியில் பங்குன்னு வேணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க தரப்புலேருந்து முயற்சிகள் மேற்கொள்வதாக சொல்கிறாங்க. அது என்ன திமுக எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்ளும் என்று தெரியவில்லை. ஒருபோதும் கூட்டணி ஆட்சிங்கிற அந்த நிலைப்பாட்டிற்கு அதிமுக போகாது என்று தான் நான் கருதுகிறேன். அது எந்த அளவுக்குன்னு தெரியல. எல்லா தரப்புமே இப்போ திமுக அணிக்கு எதிரான மனநிலை இருக்கிற அனைத்து அரசியல் கட்சிகளும் கூட்டணிகளுக்கான வாய்ப்புகளை தேடிக்கொண்டிருக்கிறது. பேச்சுவார்த்தைகள் இப்போவே தொடங்கிடுச்சு, ரகசியமாக தொடங்கிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. பாஜகவினுடைய தேசிய தலைமை, மாநில தலைமை அதிமுகவோடு, அதிமுகவுடைய திரு எடப்பாடி தவிர்த்த முன்னணியினர் பலரும் கூட இந்த முறை பாஜகவோடு நாம் அணி சேர்ந்தாதான்.
ம்
ஏன்னா மத்திய ஆட்சி கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி நான் ஐந்து ஆண்டுகள் இருக்க போகிறது, மாநில ஆட்சி கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. ஒரே காலகட்டத்தில் ரெண்டு எதிரிகளை நாம் சந்திக்க முடியாது.
ம்
மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து அங்கே பாஜக ஆட்சி, இந்த ரெண்டு பேரையும் எதிர்த்து நம்ம அரசியல் நடத்துறது நமக்கு பாதுகாப்பானதாக இருக்காதுங்கிற அந்த உணர்வு அதிமுகவில் பயணிக்கிறவர்களுக்கு இருக்கிறது.
பாஜகவும் இப்போ அதிமுக எதிர்ப்புன்ற மனநிலையை ரொம்பவே சைலண்டாக தான் வச்சிருக்காங்க.
குறைச்சிட்டாங்க குறைச்சிட்டாங்க அந்த எதிர் மனநிலை என்பது ரெண்டு தரப்புமே விமர்சனங்களை தவிர்த்து விட்டார்கள்.
அண்ணாமலை அவர்கள் அந்த லண்டன் பயணத்துக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக சார்ந்த எந்த விஷயங்களும் பெருசாக தொடர்றதே கிடையாது. ரொம்ப சாஃப்ட் கார்னர்லாம் போயிட்டு இருக்கு. ரீசெண்டாக சீமான் அவர்கள் வந்து நெகட்டிவாக வந்து பெரியாருக்கு பேசினதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓவராக போயிட்டாரோ அப்படின்ற மாதிரி விஷயங்களை தான் சொல்லியிருந்தாரே தவிர்த்து எதுவுமே பழைய மாதிரி அந்த பழைய அண்ணாமலையோட ஸ்டைல்ன்றதே இல்லாமல் தானே இருக்கு.
நிச்சயமா நிச்சயமா அதுதான். அப்போ டெல்லியிலேருந்து அவங்க அவர் அவருக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க. இந்த நடைபெற்று முடிந்த இந்த டெல்லி சட்டப்பேரவை தேர்தலுக்கு பிறகு இங்கே தமிழகத்திற்கு பாஜகவினுடைய பொறுப்பாளர்கள் நியமனம் வந்துருச்சுன்னு சொன்னால் அவங்க பேச்சுவார்த்தையை அது அது அதிகாரப்பூர்வமாக அந்த நியமனங்கள் வந்த உடனே ஒரு பூர்வாங்க பேச்சுவார்த்தைகள் தொடங்கும் வெளிப்படையாக அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
டெல்லி சட்டப்பேரவை தேர்தல் மாநில தலைவரோட நியமனம் நிறுத்தி வைக்கப்படுது அப்படின்ற விஷயம்.
ஸோ இந்த நிலைப்பாடு என்பது ஒன்று, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக ஒரு வலுவான கூட்டணி அமைக்காவிட்டால் திமுக மீண்டும் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்துவிடும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா அவங்க மூணு மாதத்துக்கு முன்னாடியே களப்பணியில் இறங்கிட்டாங்க. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலேயும் பொறுப்பாளர்களை நியமித்து விட்டார்கள். இந்த பாக பொறுப்பாளர்கள், பூத்து கமிட்டி பொறுப்பாளர்கள், இதை தாண்டி பொறுப்பு அமைச்சர்களும் களத்தில் இறங்கிட்டாங்க.
பொறு பொறுப்பு அமைச்சர்கள் வரைக்கும் போயிட்டு
அதனால் அந்த இரநூறு ப்ளஸ்ஸுங்கிறதுல அவங்க ரொம்ப கான்செப்ட் ரொம்ப உறுதியாக இருக்கிறாங்க. இதையும் தாண்டி புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் வந்து எழுபத்தி ஏழு எண்பது எண்பத்தி நாலு ஒரு ஹாட்ரிக் வெற்றி, தொடர் வெற்றியை பெற்று விட்டார். செல்வி ஜெயலலிதா அவங்களுமே ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாறு பத்தாண்டுகள் ஒரு ஆட்சி கட்சியை மீண்டும் ஆட்சி கட்சிங்கிற நிலைப்பாட்டை முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அவரும் கொண்டு வந்துட்டார். அப்போ திமுக தொடர்ந்து மாறி மாறி தான் வந்திருக்கு, தொடர் வெற்றியை ஒருபோதும் பெற்றதில்லை. அறுபத்தேழில் வந்து அண்ணா மறைவுக்கு பிறகு எழுபத்தொன்னில் இவர் வந்தார், எழுபத்தி ஆறில் ஆட்சி போயிடுச்சு, எழுபத்தேழில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், எண்பதில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், எண்பத்தி நாலு எம்ஜிஆர், எண்பத்தி ஒன்பதில் பதிமூன்று ஆண்டுகளுக்கு பிறகு எண்பத்தொம்போதில் நடைபெற்ற தேர்தல் தான் திமுக வருது. தொண்ணூற்றி ஒன்றில் அண்ணா திமுக, தொண்ணூற்றி ஆறில் திமுக, அப்படி தான் மாறி மாறி வருகிறது. ஆக திராவிட முன்னேற்ற கழகம் இந்த எழுபத்தி ஐந்து ஆண்டு கால அரசியல் பயணத்தில் ஆறு ஏழு தேர்தல்களை சந்தித்து தொடர் வெற்றியை பெற முடியவில்லை. இந்த முறை மீண்டும் ஆட்சிக்கு கொண்டு வந்து அந்த தொடர் வெற்றியையும் பெற்றுவிட்டோம் என்கிற சாதனையை படைக்க வேண்டும் என்கிற கருத்தாக்கத்தில் இருப்பதால் அவங்க எந்த முடிவையும் எடுப்பார்கள் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
குறிப்பாக சொல்லணும்னா ஸ்டாலின் அவர்கள் வந்து திமுக இது வரைக்கும் பெறாத வெற்றிகளெல்லாம் பெற்று பெற்றுக் கொடுத்துருக்காரு. நாற்பது நாற்பது ஜெயிச்சதே கிடையாது, ஆனால் வின் பண்ணியிருக்காங்க. மெஜாரிட்டி வந்து இவ்வளோ மெஜாரிட்டி வாங்கி ஜெயிச்சது கிடையாதுன்ற பல விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. ஒருவேளை மீண்டும் இந்த வெற்றி பெற விஷயத்த ஸ்டாலின் எடுத்தாருன்னு என்ன பண்ணுறாங்க?
இல்லை, அதுதான் மீண்டும் தொடர் வெற்றியை பெற வேண்டும் என்கிற ஒரே காரணத்தினால தான் இந்த அளவுக்கு தீவிரமாக இருக்கிறாங்க. ஒரு அரசியல் கட்சி இத்தனை ஆண்டுகள் பயணித்து ஒரு நிலைத்த ஒரு மீண்டும் மக்கள் ஆதரவை பெற்று ஆட்சிக்கு வந்தோம் என்கிற அந்த நிலைப்பாட்டை உருவாக்க முடியவில்லையே என்கிற அந்த எண்ணம் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எண்பத்தி நான்கு இடங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று தேர்தலில் வெற்றி பெற்று திமுக அது ஒரு சாதனையை படைத்து விட்டது. இந்த ஆட்சி கட்சியை மீண்டும் தொடர்ந்து ஆட்சி என்கிற நிலைப்பாடு இதுவரைக்கும் திமுகவுக்கு வரல. இந்த முறை அதை அமைத்தே தீரணும் அப்படிங்கிறாங்க. நான் அறிந்த வகையில், நான் உள்வட்டத்தில் கேள்விப்பட்ட வகையில், திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து எந்த கட்சிகள் போனாலும் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம், நாம் கூடுதலான இடங்கள் இருக்கிற எல்லா கட்சிகளும் போயிட்டாலும் கூட இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு செல்வி ஜெயலலிதா எப்படி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் இரட்டை இலையை களமிறக்கி ஒரு நூற்றி முப்பத்தி நான்கு இடங்களில் வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தாரோ, அதே போல் உதயசூரியனை இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் களமிறக்கி நாம் வெற்றி பெற்று விடுவோம் அப்படிங்கிற கருத்தாக்கமும் அங்கே வந்துருச்சு. அது தொடர்பாகவும் பேசப்படுவதாக கேள்விப்படுகிறேன்.
ஏன்னா ஓட்டு பரவலாக பிரியுது. அதிமுக ஒரு பக்கம், பாஜக ஒரு பக்கம், நாம் தமிழருக்கு ஒரு பக்கம், விஜய் கட்சிக்கு ஒரு பக்கம்னு சொல்லிட்டு பரவலாக பிரியுறதுனால அந்த ஒரு ப்ளஸ் பாயிண்ட் டிஎம்கேக்கு போய் நிற்குது.
ஆமாம், திமுகவினுடைய ஆட்சி கட்சியாகவும் திமுக இருக்கிறது, திமுகவினுடைய வாக்குமே இருக்குது. திமுக எடுத்த சில நடவடிக்கைகளினால் பெண்களுடைய வாக்குகள், சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள், எப்பவுமே நம்ம மக்கள் இந்த ஓடுற குதிரையில் பணம் கட்டுற மாதிரி யாருக்கான வெற்றி வாய்ப்பு இருக்கிறதோ அங்கே தான் போடுவாங்க.
ம்
நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி ஒரு நான்கு முனை ஐந்து முனை போட்டி என்று வருகிற பொழுது ஆதரவு ஓட்டுகள் அப்படியே திமுகவுக்கு கிடைக்கும். எதிர் ஓட்டுகள் நான்கு பிரிவு ஐந்து பிரிவாக சிதறுகிற பொழுது இவர்களுக்கான வாய்ப்பு மீண்டும் வந்துடும்.
ஆ, தொடர்ச்சியா மேபி இரநூறுக்கு இரநூறு ஜெய் இரநூறு ஜெயிப்போம், இரநூத்தி முப்பத்தி நாலுன்னு சொல்லிட்டு இப்போ ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருந்தார். ஆஹ் அந்த தைரியத்தை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்குது. எதிர்கட்சிகளோட இந்த பலவீனமும் இந்த பிரிஞ்சு இருக்கிறதுக்கான விஷயம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலினுக்கு இவ்வளவு ஒரு தைரியத்தை கொடுக்குதோ அப்படின்னு பார்க்க வேண்டியது இருக்கு.
இல்லை, இந்த ஆதவ அர்ஜுனா ஒரு கூட்டத்தில் பேசுகிற போது ரொம்ப இருமாப்போட இரநூறுக்கு மேலே ஜெயிப்போங்கிறாங்க, கள யதார்த்தம் அப்படி இல்லைன்னு சொன்னதுக்கு அதற்கு பதிலளித்த மாண்புமிகு அமைச்சர் சேகர்பாபு சொன்னார், இருநூத்தி முப்பத்தி நாலுங்கிறது இருமாப்போட பேசுகிறதா சொல்கிறாங்க, இன்னும் கூடுதல் இருமாப்போடு சொல்லுகிறோம், இருநூறு அல்ல இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளையும் இந்த தேர்தலில் கைப்பற்றுவோங்கிறார். வெற்றி பெறுவோம்னு சொல்லலை, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் கைப்பற்றுவோம்.
கைப்பற்றுவோம்.
அப்போ கைப்பற்றுவதற்கான முயற்சியில் களம் இறங்கி விட்டார்கள். அதுதான் யதார்த்தம்.
ம் இறங்கிட்டாங்க. அது ஓப்பனாகவே நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் தானே.
டெக்ளேர் பண்ணிட்டாங்க இரநூறு ப்ளஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வெற்றி பெறும்னு கூட ஒரு இடத்துலையும் சொல்லலை, திமுக வெற்றி பெறும் வரவே அதுவே அதுவே சொல்லலை.
ம் இந்த கூட்டணின்ற விஷயங்களே அவங்க சொல்லலை.
அதுதான் நான் சொல்ல வர்றேன். ஒருவேளை இவர்கள் பிரிஞ்சு போனால் காங்கிரஸ் தலைமையில் ஒரு அணி, என்டிஏ தலைமையில் ஒரு அணி, அதிமுக தலைமையில் ஒரு அணி, இந்த பக்கம் விஜய் தலைமையில் ஒரு அணி, சீமான் ஒரு அணின்னு பிரிகிற பொழுது நமக்கு போதுமான அளவுக்கு வெற்றிக்கான வா கிடைச்சிரும், ஒரு நூற்றி முப்பது நூற்றி நாற்பது தொகுதிகளில் வெற்றி பெறுவோம் என்கிற அந்த மனப்போக்கும் திமுகவிடம் இருக்கிறது.
விஜய் தலைமையில் ஒரு அணி.
ஏன்னா விசிகா தொடர்பில் பிரச்சனை வர்ற போது ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருக்காதீங்க, முடியலைன்னா வெளியில் போங்க அப்படின்னு திமுக தலைமை சொன்னதாகவெல்லாம் நமக்கு தகவல்கள் கிடைச்சது கிடைச்சது.
ம்
அப்போ இந்த பிடிவாத போக்கு என்பது சிறிய சிறிய கட்சிகளுக்கு நீங்கள் வெளியில் போயிட்டு பத்து தொகுதி பதினஞ்சு தொகுதி கிடைச்சாலுமே எத்தனையில் வெற்றி பெற முடியும்னு தெரியாது. திமுகவில் இருக்கிற போது நமக்கு வெற்றி உறுதி என்று கருதுகிறவர்கள் இங்கேயே இருப்பார்கள். அப்படி இல்லை நமக்கு அதிக தொகுதி வேணும், தொகுதிக்கு தக்கவாறு செலவு தொகைகள் கிடைக்கும் அப்படின்னு போகிறவங்களும் போவாங்க. அதனால தான் நான் தொடக்கத்திலே சொன்னேன், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் என்பது இதுவரையிலும் நடைபெறாத அளவுக்கு ஒரு வித்தியாசமான தேர்தலாக நடைபெறும். எத்தனை அணிகள், யாரோடு யார் என்பதை நாம் அநேகமாக இந்த மார்ச் ஏப்ரலுக்குள்ளே நமக்கு தெரிஞ்சிடும் அப்படின்னு நினைக்கிறேன்.
Okay sir.